வணக்கம், இது உங்கள் Tamil Trends. இதுவரை இருபதனாயிரம் பேர் காணாமல் போன மர்மம் நிறைந்த அலாஸ்கா முக்கோணம். இங்கு சென்றவர்கள் யாரும் திரும்பி வந்ததே இல்லையா? உலகில் மர்மங்கள் நிறைந்த இடங்கள் நிறைய உள்ளன. அதில் மிகவும் பிரபலமான ஒரு இடம்தான் பெர்முடா முக்கோணம். இந்த பகுதியை கடப்பவர்கள் மாயமாய் மறைந்து விடுவார்கள் என்றும், ஆனால் இந்த பெர்முடா முக்கோணத்தை போன்றே மற்றொரு மர்மம் நிறைந்த ஒரு பகுதி பூமியில் உள்ளது. அதுதான் அலாஸ்கா முக்கோணம். இது வடக்கு கடலோர நகரமான உட்கியாவிக்கு அருகில் உள்ளது. இந்த அலாஸ்கா முக்கோணத்தில் இருபதினாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாகவும் இதுவரை அவர்கள் என்ன ஆனார்கள் என்பது இன்னும் மர்மமாக உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அலாஸ்கா முக்கோணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முன்பிருந்தே உள்ளது. அப்போது இந்த முக்கோண பகுதியில் இருபதினாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மர்மமான முறையில் காணாமல் போயுள்ளனர். இதனால்தான் இந்த பகுதியில் மக்கள் தொகை குறைவாக உள்ளதென I F L science தெரிவித்துள்ளது. இதுகுறித்து எடுத்த புள்ளி விவரப்படி அலாஸ்காவில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியான இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது பேர் காணாமல் போயிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த அலாஸ்கா முக்கோணத்தில் மிகவும் பிரபலமான இருவரும் காணாமல் போயுள்ளனர். அதில் இரண்டு அரசியல்வாதிகள், அமெரிக்க ஹவுஸ் மெஜாரிட்டி தலைவர் தாமஸ் ஹேல் போக்ஸ் மற்றும் அலாஸ்கா காங்கிரஸைச் சேர்ந்த நிக் பெகிச் ஆகியோர் ஆவர். இவர்கள் இருவரும் பெகிச்சின் உதவியாளர் ரசல் பிரவுன் மற்றும் பைலட் டான் ஜோன்ஸ் ஆகியோருடன் இந்த பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி அன்று விமானத்தில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென்று விமானத்துடன் சேர்ந்து காணாமல் போயுள்ளனர். எவ்வளவு தேடியும் இவர்கள் உயிருடனோ அல்லது அவர்களின் சடலங்களோ இதுவரை கிடைக்கவில்லை. இருப்பினும் இதுவரை காணாமல் போனவர்களின் சிலரது எச்சங்கள் பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதன் பின் இருபத்தி ஐந்து வயதுடைய கேரி பிராங்க் சோதர்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்த பகுதியில் வேட்டையாடும் போது காணாமல் போயுள்ளார். எவ்வளவு தேடியும் இவரையும் இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இவரது மண்டை ஓடு இரண்டு தசாப்தங்களுக்கு பின் வடகிழக்கு அலாஸ்காவில் உள்ள போர்குபைன் ஆற்றில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த மண்டை ஓட்டை வைத்து டி என் ஏ பரிசோதனை செய்ததில் இது சோதர்டன் உடையது என்பது உறுதி செய்யப்பட்டது. மேலும் இவர் கரடியால் கொல்லப்பட்டிருக்க கூடும் என்றும் கூறப்படுகின்றது. அலாஸ்கா முக்கோணத்தில் அசாதாரண காந்த செயல்பாடு இருப்பதாக சில கோட்பாடுகள் கூறுகின்றன. இன்னும் சிலர் இந்த பகுதியில் வேற்று கிரகவாசிகள் அதிகம் வசித்து வர வாய்ப்புள்ளதாகவும் கூறுகின்றனர். ஆயினும் அலாஸ்கா முக்கோணம் ஒரு அடர்ந்த மற்றும் பெரிய அளவிலான ஒரு வனப்பகுதி. இங்கு நிறைய கொடிய மிருகங்கள் இருக்க வாய்ப்புள்ளது. இந்த காரணத்தினாலும் இந்த பகுதிக்கு செல்பவர்கள் மாயமாய் மறைவதோடு கண்டுபிடிக்க முடியாமல் போகவும் காரணமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ்.